மாட்டு கூட டோக்கன் வந்தாதான் கொடுக்க முடியும். இருக்கிற பரிசு. மாட்டு கூட டோக்கன் வந்தாதான் கொடுக்க முடியும்.
3 ஆண்டுகள் அதுல பரிசு வெற்றிருக்கேன். 2019 ஃபர்ஸ்ட் பிரைஸும், 2020லயும் தேர்ட் பிரைஸும், 2021 ஃபர்ஸ்ட் பிரைஸும் எடுத்து வெற்றி பெற்றிருக்கேன்.
ஏப்பா மூக்கடா கையில புடிச்சுக்கப்பா.
இந்த கொரோனா காலகட்டத்தில் ஜல்லிக்கட்டு மிக எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அதுவும் எங்க மக்கள் மத்திய தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷமா இருக்குது. அங்கங்க கேரளாவில இருந்து வருவாங்க, வெளி ஏரியால இருந்து வந்து ஜல்லிக்கட்டு வந்து பார்த்துருக்காங்க.
ஏப்பா ஏப்பா பிரச்சனை பண்ணாய்ப்பா. அவங்க காவல்துறை சொல்றத கேளுங்க, அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
எனக்கு மக்கள் மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு வரலாறுக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன காரணம் கேட்டா, தொடர்ந்து வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு மட்டும் இல்லாம 3 வருஷமே நாங்க பிரைஸ் வாங்கியிருக்கோம், சிறந்த பிரைஸ்னு. வர வருஷம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா ரொம்ப ஒரு என் தம்பி வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. போன வருஷம் அலாநல்லூர்ல வந்து தேர்ட் பிரைஸ் அடிச்சிச்சு என்ன நம்ம வேலுபாய். அதுக்கு முந்தின வருஷம் செகண்ட் அடிச்சிச்சு. வர வருஷம் அலாநல்லூர்ல ஃபர்ஸ்ட் அடிக்கின்ற எதிர்பார்ப்புல நாங்க ரொம்ப எதிர்பார்ப்புல தமிழ்நாடு ஜல்லிக்கட்டுல இளைஞர் பேரவையில் உள்ள அனைவருமே ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கோம். தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை ஊர்லயுமே தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வேடிக்கை நடத்தும் அத்தனை ஊர்லயுமே நாங்க வந்து மாடை வைக்கணும். அது மட்டும் இல்லாம அனைத்து சமுதாயம் சேர்ந்து எந்தெந்த ஊர்ல எல்லாம் நடத்துறாங்களோ அத்தனை ஊர்லயும் நாங்க வந்து மாடை வைப்போம். நான் என்கிட்ட 40 மாடு இருக்கு. என்கிட்ட 40 மாடு இருக்கு. வேலு, கதிரு, மாறன், வெற்றி, தமிழ். என்கிட்ட பேர் சொல்லணும்னா அவங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கேன். என்கிட்ட மாடு வந்து 40 மாடுக்கு மேல இருக்கு. Thank you, thank you, thank you. மாடு உண்மையிலேயே விளையாண்டு மாடுன்னு சொல்றது இல்லாம என்னோட தம்பி வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல வந்து தொடர்ந்து ஹாட்ரிக். இது.
பேர் விஜய், நான் ஜெயந்திபுரம் என் ஊர். போன வட்டம் நான் தான் இங்கே அவனியாபுரத்தில் ஃபஸ்ட்டு வந்தேன். இருக்க ஆடியன்ஸுக்கு பூரா தெரியும் யார் ஃபஸ்ட் ப்ரைஸ்னு. அவங்கள கமிட்டிலேருந்து அவங்கள சொல்கிறாங்க என்னன்னு தெரில. ஆடியன்ஸுக்கு பூரா தெரியும், அந்த திருப்தி இருக்குண்ணே எனக்கு. ஆடியன்ஸ் பூரா நீதாம்பா நீதாம்பான்னு சொல்கிறாங்க, அது போதும் எனக்கு. அதுலேயே அப்புறம் முடிவு பண்ணி 2 பேரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்ட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போன வருஷம் பைக்கு, இந்த வருஷம் பைக்கு. அது போக முதலமைச்சர் காசு தரேன், 1 லட்ச ரூபா மதிப்புள்ள அமௌண்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல, அது இனிமேல் தான் என்னன்னு பார்த்து முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி தெரியுது. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. வீட்டுக்கு போனாதான் எனக்கு இன்னும் திருப்தியா இருக்கும். ஏன்னா வீட்டுல தேடிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு போனா இன்னும் திருப்தியா இருக்கும். வீட்டுல என்னடா காணா காணா எப்படி இருக்கானு வீட்டுக்கு போனா இன்னும் திருப்தியா இருக்கும். இது வரைக்கும் நாங்க 40-50 ஜல்லிக்கட்டுக்கு மேல ஜெயிச்சிருக்கோமே.
ஏப்பா அந்த ஹோண்டா பைக் சார் இங்க இருக்குப்பா. சார் இங்க இருக்கு, இங்க இருக்கு.
கோயிலூர்ல போன சாவணி வரோம் நாங்க தான் பண்ணேன். அது போக இன்னொரு 5-6 ஊர்ல முதல் பரிசு வரல. நான் மாடு நல்லா பிடிப்பேன். பிரைஸ் வந்து நிறைய பேர் எனக்கு. இன்னைக்கு வந்து போன வருஷம் பைக் வாங்கினேன், இந்த வருஷம் பைக் தான் வாங்கினேன்.